Cine field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Anirudh the rock star என்று செல்லமாக ரசிகர்களால் அழைக்கப்படுபவர். இவரை முதல் முதலாக அறிமுகம் செய்தது தனுஷ் தான். தனுஷின் மனைவியான ஐஸ்வர்யா இயக்கிய மூணு திரைப்படத்தின் மூலம் முதல் முதலாக இசையமைப்பாளராகி கொலவெறி என்ற பாடல் மூலம் உலக புகழ் பெற்றவர். ரஜினி குடும்பத்துக்கு மிக நெருக்கமானவர் என்பதாலும் அவரின் திறமையாலும் தனுஷின் அடுத்தடுத்த திரைப்படங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்ட அனிரூத் இன்று பிஸியான இசையமைப்பாளராக உள்ளார். ஆனால் சில காலமாக தனுஷின் எந்த திரைப்படத்திலும் அனிரூத் இல்லை. அனிரூத் பீப் சாங்குக்கு இசையமைத்ததால் தனுஷுக்கும் அனிருத்துக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அனிருத்தை ரஜினி வீட்டில் அழைத்து அவரை கண்டித்துள்ளனர். அதன் பின்னும் தனுஷ் நடித்த எந்த திரைப்படத்திலும் அனிரூத் புக் செய்யப்படவில்லை. உதாரணமாக கொடி திரைப்படத்திலும் சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைத்துள்ளார். தனுஷ் இயக்கி வரும் பவர் பாண்டி திரைப்படத்திலும் ஷான் ரோல்டன் தான் இசையமைக்க உள்ளார். அது மட்டுமல்ல, சௌந்தர்யா இயக்கும் திரைப்படத்தில் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே தனுஷ் தான். இந்த திரைப்படத்திலும் ஷான் ரோல்டன் தான் இசையமைக்க உள்ளார் என்பது இப்போதைய தகவல்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.